ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது இலங்கையில் நடைபெறுகின்ற காலநிலை மாற்றம், அதாவது வானிலையில் ஏற்படுகின்ற தற்சமயம் வானிலையில் ஏற்படுகின்ற மாற்றம் தொடர்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த வகையில் இலங்கையினுடைய தென்மேற்கு தென்கிழக்கு பகுதியில் ரெண்டு சுழற்சிகள் தோற்றம் பெற்றிருக்கின்றது. இந்த ரெண்டு சுழற்சிகளும் இலங்கையினுடைய கிழக்கு மற்றும் மேற்கு பகுதி நோக்கி நகர்ந்து இருபத்தி ஆறாம் திகதி, அதாவது நாளை ஒன்றாக இணைந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி வலுப்பெற்று தெற்கு நோக்கி செல்ல இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. முதல்ல இலங்கையினுடைய நிலப்பகுதி ஊடாக ஊடறுத்து நகர்ந்து பின்னர் இலங்கையினுடைய கிழக்கு கரையினுடைய அரைவாசி பகுதி நிலப்பகுதியிலும் அரைவாசி கடற்பகுதியுமாக நடந்து இருபத்தி ஏழாம் திகதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தொடர்ந்து கிழக்கு கரையோரத்திலிருந்து வடக்கு மாகாணத்தை அண்மித்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தை அண்மிக்க முப்பதாம் திகதி எடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பதாம் திகதியை தொடர்ந்து வடக்கு மாகாணத்தில் இருந்து நீங்கி மேலும் வடக்கு திசையில் நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறும். இந்த புயலுக்கு சென்யார் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. இந்த புயலினை பொறுத்த வரைக்கும் இது இந்தியாவினுடைய சென்னைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையே கரையினை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சென்யார் என்பது அரபிக் லாங்குவேஜில் சிங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் காற்றினுடைய வேகத்தை பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை மணிக்கு வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மட்டக்களப்பு தொடக்கம் கொழும்பு, கொழும்பினூடாக ட்ரிங்கோ, காங்கேசன்துறை, மன்னார், புத்தளம் வரை இந்த காற்றினுடைய வேகம் காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான காற்று எழுபது கிலோமீட்டர் வரை வீசும் என்றும், அதாவது மணிக்கு எழுபது கிலோமீட்டர் அவரில் வீசும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த நூற்றி முப்பது வருடங்களின் பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற அபூர்வமான மற்றும் ஆபத்தான வானிலை மாற்றமாக இந்த வானிலை மாற்றம் காணப்படுகிறது. நன்றி.